அன்பான வாடிக்கையாளர்களே, மாதவரம் பெருங்காவூரில் நாம் இருக்கின்றோம். ஸ்ரீ சாய் பாலாஜி சிஎம்டிஏ அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. வாடிக்கையாளர்களே, புதிய லேஅவுட், அதிகமான வீடுகள் உடனே வந்துவிட்டன. இதில் இரண்டு இடங்கள் தற்சமயம் விற்பனைக்கு வந்துள்ளன. அறுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட், ஈஸ்ட் ஃபேஸிங், ஒரு சதுரடி விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். சுற்றிலுமே அதிகமான வீடுகள், நீங்களே வீடு முழுவதும் வீடியோவில் பார்க்கலாம். சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு வீட்டு மனை. வாங்க முழுவதுமாக பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே. தார் சாலை நன்றாக போடப்பட்டுள்ளது. நமது இடத்தை சுற்றி வால் அமைக்கப்பட்டுள்ளது. த்ரீ பேஸ் லைன் முழுவதுமாக கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டு விட்டது மற்றும் ஸ்ட்ரீட் லைட்டும் கொடுக்கப்பட்டு விட்டது. புதிய லேஅவுட்டு தான். ஏன்னா உடனடியாக சிஎம்டிஏ மற்றும் ரெரா லேஅவுட் என்பதால் உடனடியாக வீடு கட்டிவிட்டார்கள். இங்கு பாருங்கள், புது லேஅவுட், புது வீடு கட்டி ரெடியாக இருக்கின்றது குடி வருவதற்கு. இங்கு பாருங்கள், இங்கும் சூப்பரான வீடு கட்டி இருக்கிறார்கள். மற்றும் இதே மாதிரி இங்கு இரண்டு வீடுகள், அதுவும் அடுத்தடுத்து இரண்டு வீடுகள் கட்டியிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஒரு சதுரடி விலை. நமது இரண்டு இடத்தின் அளவு இருபதுக்கு முப்பத்தி மூணு, அறுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ளது. East facing.
வாடிக்கையாளர்களே, ஸ்ரீ சாய் பாலாஜி நகர், பெருங்காவூர் நமது லேஅவுட்டின் பெயர். மிக விரைவாக வந்து இடத்தை வாங்கி செல்லுங்கள் மற்றும் வீட்டை கட்டி குடியிருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.